ஆக்ரோஷமாக நடந்து கொண்ட ஜாஸ்பிரிட் பும்ரா, நடவடிக்கை எடுத்த பிசிசிஐ. இங்கிலாந்துக்கு எதிரான ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல இந்தியன் டீமோட ஸ்டார் பிளேயரான ஜாஸ்பிரிட் பும்ரா விதிகளை மீறி நடந்துகிட்டதுனால அவருக்கு ஒரு அபராத புள்ளி வழங்கப்பட்டிருக்கு. ஹைதராபாத்தில் நடந்து முடிஞ்ச இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியன் டீம் இருபத்தி எட்டு ரன்ஸ் வித்தியாசத்தில் தோல்வி அடைஞ்சாங்க. இருந்தாலும் இந்த மேட்ச்ல இந்தியன் டீமோட ஃபாஸ்ட் பவுலரான ஜாஸ்பிரிட் பும்ரா சிறப்பாக செயல்பட்டு ஆறு விக்கெட்ஸை வீழ்த்தியிருந்தாரு. குறிப்பாக ரெண்டாவது இன்னிங்ஸில் நாற்பத்தி ஒரு ரன்ஸை மட்டுமே கொடுத்து பும்ரா நாலு விக்கெட்ஸ் எடுத்திருந்தாரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பென் ஸ்டோக்ஸை எழுபது ரன்ஸ் எடுத்திருக்கும் போது போல்டாக்குன Jasprit Bumrah then Ben Duckett, Joe Root மாதிரியான பெரிய பிளேயர்ஸோட விக்கெட்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து தூக்குனாரு. தென் இந்த மேட்சோட செகண்ட் இன்னிங்ஸோட எண்பத்தி ஓராவது ஓவரில் தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. பும்ராவோட ஓவரில் இங்கிலாந்து பிளேயரான ஓலி போப் ரன் அடிச்சுட்டு ஓடி இருக்காரு. அப்போ பும்ரா பேட்ஸ்மேனுக்கு வழி விடாம அங்கேயே நின்றுக்கிட்டு ஆலிபோப்பை தள்ளி விட்டதா சொல்லப்படுது. இருந்தாலும் பும்ரா உடனடியாக மன்னிப்பும் கேட்டிருக்காரு. ஆனா இந்த நடவடிக்கை ஓலிபோப்பை கொஞ்சம் கோபமடைய வச்சிருக்கு. ஸோ இது குறித்து அவர் அம்பையர்ஸ் கிட்டையும் அவரோட புகாரை கொடுத்திருக்காரு. இதனால இப்போ பும்ரா செஞ்சிருக்கிறது ஐசிசி விதி டூ பாயிண்ட் ஒன் டூ படி தவறு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதனால பும்ராவுக்கு ஒரு பாயிண்ட் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கடந்த இருபத்தி நாலு மாசங்கள்ல ஜாஸ்பிரிட் பும்ரா வாங்குற ஃபர்ஸ்ட் அபராத புள்ளி இதுதான். பொதுவாகவே நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா எப்பவுமே களத்துல அமைதியாக தான் இருப்பாரு. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அடுத்த ரெண்டு வருஷங்கள்ல பும்ரா ரெண்டு அபராத பாயிண்ட்ஸை வாங்கினாரு அப்படின்னா அவரால் ஒரு டெஸ்ட் மேட்ச் ஆர் ஒரு ஓடிஐ அல்லது டி டுவெண்ட்டி மேட்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ண முடியாத நிலை ஏற்படலாம். பிளேயர்ஸோட நன்னடத்தையை உறுதி செய்கிற வகையில் ஐசிசி இந்த அபராத விதிமுறையை நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. அதாவது ரெண்டு வருஷத்துக்குள்ள ஒரு பிளேயர் மூணு இல்லைனா நாலு அபராத புள்ளிகளை வாங்கினாங்க அப்படின்னா அவரால் ஒரு டெஸ்ட் மேட்ச் அல்லது ரெண்டு ஓடிஐ ஆர் டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல ப்ளே பண்ண முடியாது. அதுவே இருபத்தி நாலு மாசங்களுக்குள்ள ஏழு இல்லைனா எட்டு பெனால்டி பாயிண்ட்ஸை வாங்கினாங்க அப்படின்னா அவங்களால ரெண்டு டெஸ்ட் மேட்ச் அல்லது நாலு ஓடிஐ ஆர் டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல கூட ப்ளே பண்ண முடியாமல் போகலாம். அண்ட் அது போக மேட்ச் சேலரியில இருந்தும் அவருக்கு அபராதம் விதிக்கப்படும். இங்கிலாந்துக்கு எதிரான ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல ஜாஸ்பிரிட் பும்ராவுக்கு ஒரு பாயிண்ட் பெனால்டி விதிக்கப்பட்டதை தொடர்ந்து ஐசிசி கொண்டு வந்திருக்கிற இந்த அபராத விதியை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களும் வந்து சந்திக்கிறேன். Bye guys.